இது நாள் வரையில் திரைப்படம், அதாவது என்ன சொன்னாங்க, விஷுவல் மீடியா ஒரு ரொம்ப லேட்டராக இப்போ வந்து ஜனநாயகப்படுத்தப்பட்ட நிலையில் நீங்கள் எல்லா பங்கியும் கேமராவோட இருந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் பேசுறதையோ அல்லது செயல்படுறதையோ அல்லது உடல் மொழியோட சேர்த்தே காண்பிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இப்போ வந்த பிறகு அது வேற தான். அதுக்கு முன்னாடி இந்த சோஃபார் இந்த இப்படி நடந்திருக்கிறத இந்த சினிமா கதையினுடைய கதைக்களத்தையோ அவர் சொன்னது போல ஒரு 3 பார்ட்டாக தான் அது நம்ம வந்து நம்மளை வந்து ரீச் பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் சொல்ற செய்தி, இன்னொன்று Print Media தான். பிரிண்ட் மீடியாலேருந்து நீங்கள் அசியூம் தான் பண்ண முடியும். நீங்கள் அதுலேயும் ஒரு அரசியல் என்னன்னா, எதை சொல்லலாம், பத்திரிகை எதை சொல்லலாம், எழுத்துப்பூர்வமாக எதை சொல்லலாம், எதை பேசலாம் என்றது மூலியமாக உங்களுக்கு கடத்தப்படுறது. அதுலேயும் நிறுத்தப்படுற செய்தி, சொல்லப்படுற செய்தி, சொல்ற விதத்துல எதை சொல்லணும், நீங்க எப்படி எடுத்துக்கணுன்றதுக்காக சொல்றது. இப்படியெல்லாம் இருந்த நிலை போய் இப்போ வந்து விஷுவலாவே எல்லாமும் சொல்லிடலாம், சொல்லிட முடியும் அப்படின்ற இடம் வர்ற இடத்துல இது நாள் வரையில் இருந்தது இப்படியான ஒரு பகுதியை சொல்ல முடியாத அல்லது இதை நேரடியாக பேச முடியாத அப்படி இருந்த ஒரு வாழ்க்கை முறை அல்லது ஒரு அரசியல் நிலையோ இதை வந்து main stream cinema, especially main stream சினிமாவில் அதே மொழியில சொல்லுவதற்கு, அதே மக்களுக்கு முன்னாடி அதை விரிச்சு வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி கைகூடி வந்திருக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுறேன்.